வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப அமைதியா இருக்கேன் அப்படிங்கிற பேர்ல எப்போதுமே ஊமையாவே இருந்துராதீங்க. பேச வேண்டிய இடத்துல பேசிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாழ்க்கை கடைசி வரைக்கும் உங்களை ஊமையாதான் வச்சிருக்கும். உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னு நீங்க வாயை திறந்து கேட்டாதாங்க மத்தவங்களுக்கு தெரியும். நீங்க கேட்காமலே இங்க உங்களுக்காக செய்யறதுக்கெல்லாம் யாரும் அதிகமா கிடையாதுங்க. சோ யோசிச்சு பாருங்க, நீங்க ஊமையா இருக்கும் வரை இந்த உலகம் செவிடாய்தான் இருக்கும் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. கேட்டாதான் கிடைக்கும், தட்டுனாதான் திறப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பெரிய விஷயங்களை பேசுறது மட்டுமே அனுபவம் கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் புரிஞ்சுக்க கூடிய அந்த புரிதல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மிக சிறந்த அனுபவம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே அடுத்தவங்களுடைய வாழ்க்கை போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் ரொம்ப ஈஸியா அதை ஹேண்டில் பண்ணிட்டு பிரச்சனைகளே இல்லாத மாதிரி வெளியில சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்க என்னைக்குமே அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையை தான் அவங்க சிறப்பா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ என்னைக்குமே அடுத்தவங்க வாழ்க்கையில நம்ம தலையிடாம மூக்க நுழைக்காம இருந்தோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க பதிலுக்கு பதில் பேசி வாக்குவாதம் பண்றதுதான் சாமர்த்தியம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி பேசி உங்க கூட வாழ்க்கை நடத்துறாங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதுதான் மிகச்சிறந்த சாமர்த்தியம் அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. சோ இங்க வந்து கத்தி கத்தி பேசி பதிலுக்கு பதில் பேசுறது தான் சாமர்த்தியம் கிடையாதுங்க. அது ரொம்ப நாசுக்கா சமாளிச்சு குடும்பத்தை கொண்டு போறாங்க பாத்தீங்களா, அங்கதான் உண்மையான சாமர்த்தியமே இருக்குதுங்க. இங்க நோய் இல்லாம நாம வாழணும் அப்படின்னு நாம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க அடுத்தவங்களுடைய மனசையும் நோகடிக்காம வாழணும் அப்படின்னு உங்களுடைய மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நோய் இல்லாத வாழ்க்கை நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரிதான் அடுத்தவங்களை நோகடிக்காத வாழ்க்கையும் முக்கியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க 10 பேரோட உதவியோட நம்ம போயிட்டு ஒருத்தவங்களை அடிச்சு வீழ்த்துறது வீரம்லாம் கிடையாது. அதுக்கு பேரு கோழத்தனம், அதுக்கு பேர் ராஜதந்திரம்லாம் கிடையாதுங்க. அதுக்கு பேரு மிகப்பெரிய சூழ்ச்சி, துரோகம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. சோ என்னைக்குமே அடுத்தவங்களுடைய உதவியோட போய் இன்னொருத்தவங்களை வீழ்த்துறதுக்கு பேரு வீரம் கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தன்னுடைய தேவைக்காக மட்டுமே பழகக்கூடிய ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. தன்னுடைய தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் விலகி செல்லக்கூடிய ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி உறவுகள் கிட்ட மட்டும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட என்னைக்குமே தேடி போய் உதவின்னு நிக்காதீங்க. சோ இந்த ரெண்டுமே ஒரு விதத்துல உங்களுக்கு டேஞ்சரான உறவுகள் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க யார் ஒருத்தருக்காக உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் உழைப்பையும் அதிகமா கொடுத்தீங்களோ அவங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மேல உங்களை ஒரு ஆளா கூட மதிக்காத ஒரு சூழ்நிலை வரலாம். சோ இது வந்து கண்டிப்பா வரும் நான் சொல்ல கிடையாது. அப்படி வரக்கூடிய சூழ்நிலை இங்க நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. சோ இந்த வாழ்க்கையில எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம். எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போகக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வாழ்றதுக்கு தயாராகிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கை எப்படி வேணாலும் புரட்டி போடும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இந்த இடத்துல அன்பு எந்த இடத்துல அவமதிக்கப்படுதோ அந்த இடத்துல நம்ம காத்திருந்து பெறுவது மிகப்பெரிய தப்புங்க. அதே மாதிரி அன்பை அலட்சியம் செய்யக்கூடிய இடத்துல அதை தேடி போய் கொடுக்கறதும் அதை விட மிகப்பெரிய தப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உண்மையான அன்பையும் அக்கறையும் காட்டுறவங்களை யாருமே இந்த உலகத்துல மதிக்கிறதே கிடையாதுங்க. அதுக்கு மாறா காயங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் தான் பதிலா பரிசா இங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் உங்ககிட்ட கோபமா பேசும்போது அவங்களுடைய முகத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துலதான் அவங்களுடைய உண்மையான முகம், அவங்களுடைய உண்மையான சுயரூபம் வெளியில வரும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.